தொல்காலத்திலிருந்தே மனுஷன் வந்து ஒரு பெரிய ஒரு வியப்புக்குரிய விஷயமா பார்க்குறான். இது எப்படிடா இது ஒரு பெண்ணுடைய ஒரு சிறிய துளையிலிருந்து ஒரு குழந்தை பிறந்து வருது அப்படின்றது அவனுக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. அப்போது அந்த சூழ் தாங்கி நிற்கிற வயிறு ஒரு குழந்தை பிறப்பை தர்றதுனால அது ஒரு வழிபடுகிற இடமா மனிதன் பார்க்குறான். அப்போ இந்த மனிதனுக்கு இது இவ்வளோ ஆச்சரியத்தோட பிறக்கிற குழந்தை, அந்த குழந்தையோடு பிறந்த நஞ்சும் கொடியும் கூட அச்சம் தருகிற ஆனால் வழிபடும் ஒரு பொருளாகவே அவனுக்கு படுது. அப்ப நஞ்சையும் கொடியையும் மந்திர பொருளாக கருதி அதை பிறர் பார்வையில படாதவாறு ஒரு குழியிலிட்டு புதைத்து வச்சிடுறது தான் இன்னைக்கு வரைக்கும் வழக்கமா இருக்கு. இப்ப குறைந்த வலியுடன் தாயினையும் குழந்தையினையும் உயிரிழப்போ பிற இழப்புகளோ இல்லாமல் பிரித்து தந்ததற்காக பெண்ணின் பிறப்புறுப்பு, அதை பிரித்து தந்தது பெண்ணின் பிறப்புறுப்பு தானே, அதை வந்து ஒரு தெய்வீக அருளுடையதாக மனுஷன் பார்த்துருக்கான்.